அன்பானவர்களே, இந்த வீடியோவும் போன வீடியோ தொடர்ச்சி தான். என்னங்க பண்ணுறது, எல்லோரும் ஷார்ட்ஸ் தான் பார்க்குறாங்க. லென்த்து லாங் வீடியோ யாரும் பார்க்க மாட்றாங்க. லாங் வீடியோ நிறையா இருக்குது. பட் சரி, அந்த விஷயத்த சொல்லிடுறேன். இப்போ வந்து நான் சொன்னேன்ல, அடிக்க அடிக்க தான் அம்மி நவுறும். ஏங்க, ஒருத்தவங்க நல்ல கருத்தை பார்க்க மாட்டாந்தாங்க, எப்படிங்க பார்ப்பான் இந்த பொய்யான உலகத்தில்? ஆகையினால இந்த பொய்யான உலகம் மாறணும், இந்த மக்கள் மாறணும். மக்கள் மேலே உனக்கு பாசம் இருக்குது, உன் குடும்பம் அப்பா அம்மா மேலே சொந்த பந்தங்கள் மேலே உனக்கு பாசம் இருக்குது. அவங்கெல்லாம் இன்றைக்கி கஷ்டப்படுறாங்க, சோறு தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, வாடகை வீட்டில் இருக்காங்க, சொந்தமாக ட்ரெஸ்ஸு கூட இல்லை. ஆமாம், தீபாவளி பொங்கலுக்கு தான் ட்ரெஸ்ஸு வாங்குகிற நிலைமை இருக்குன்னா இந்த நிலைமையை யாருங்க மாற்றணும்? ஏங்க, கேரளாவில் ஒரு பையன், ஒரு சின்ன பையன், வேடுன்னு சொல்லிட்டு ஒரு பையன் நம்மள செம்ம பாட்டு பாடுது, மைக்கேல் ஜாக்சன் மாதிரி கூட்டம் கூடுது. ஏங்க நம்ம ஊரில் அந்த மாதிரி யாருமே இல்லை? ஏங்க இயேசுநாதர் இவங்கெல்லாம் வந்து என்னங்க சோஷியல் மீடியா காலத்துல ஏங்க வாழ்ந்தாங்க? புத்தர், சாக்ரட்டிஸு, ஏங்க சோஷியல் மீடியாவே இல்லாத காலத்தில் கருத்து சொன்னாங்க. புத்தர் சொல்லலையாங்க, நம்ம கேட்கலையாங்க? திருவள்ளுவர் சொல்லலையாங்க, நம்ம கேட்கலையாங்க? பாரதியார் சொல்லலையாங்க, நம்ம கேட்கலையாங்க? சொல்லணுங்க, சொல்லணும்னு நினைங்க. எல்லோரும் உங்கள் ஃபோனில் இருந்து பதிவுகளா பதிவுகளா பதிவு பண்ண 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 இந்த இந்த அயோக்கியர்கள், இந்த திருட்டு நாய்கள் இப்போ வரக்கூடிய இந்த சுனாமி கினாமி பேர் அழிவில் செத்து ஒழிட்டுங்க. தயவு செஞ்சு உங்கள் செல்ஃபோனை எடுங்கங்க, அதுதாங்க சிறந்த ஆயுதம். அதில் செக்ஸு படம் மயிறு படம்லாம் வேணாம். செக்ஸ் தான் ஈஸியாக கிடைக்குதேங்க. ரோட்டில் 300 ரூபா கட்டா கிடைக்குதுங்க செக்ஸு. ஏங்க இப்படி இருக்கிறீங்க?